பத்தாவதாக இறுதியாக இரட்டை வேடம், ரெண்டு முகம். குர்ஆன் பதிவு செய்கிறது, இதா லகுல்லதீன ஆமனு காலு ஆமன்னா வ இதா கலு இலா ஷயாத்தீம் காலு இன்னா மஅக்கும். ஈமான் கொண்டவர்களை சந்தித்தால் காலு ஆமன்னா, நாங்கள் அல்லாஹ் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று சொல்வோம். இதா கலு இலா ஷயாத்தீனிஹிம், ஷைத்தானோடு இணைந்து விட்டார் என்று சொன்னால் இன்னா மஅக்கும், உங்களோடு இருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கான லஹு வஜ்ஹானி ஃபித் துன்யா, யார் ஒருவர் இரண்டு முகத்தோடு இந்த உலகத்திலே வாழ்கிறார்களோ, கான லஹு யௌமல் கியாமத்தி லிசானி மினன் நார், நரகத்தில் இரண்டு நாவுகள் அவருக்கு கொடுக்கப்படும். இரட்டை முகம், இரட்டை வேடம், வெளியில ஒண்ணு. பை உலகத்தில் அப்படிதான் போய் வாழணும். உலகத்தில் அப்படிதான் நீங்க சர்வே பண்ணணும்னா சர்வே ஃபிட்டஸ்ட், அது நீங்க இருக்கணும்னா அப்படி இரட்டை முகத்தோடு தான். இது அல்ல இஸ்லாம் வலியுறுத்துவது. இஸ்லாம் வலியுறுத்துவது இது அல்ல சகோதரர்களே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்திலுமே இரட்டை முகம் தரித்தவர்களாக பார்த்ததே கிடையாது சஹாபாக்கள். எந்த சஹாபியும் அப்படிப்பட்ட தன்மையை சுமந்த வரலாறு நாம் பார்க்கவே முடியாது. இரட்டை முகம் ஒரு பொழுதும் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த இரட்டை முகம் தரிக்கக்கூடிய ஒருவர்கிட்ட ஒரு மாதிரி, பணக்காரர்கிட்ட ஒரு மாதிரி, ஏழைட்ட ஒரு மாதிரி. பணக்கார வீட்டுல மூத்துனா முன்னாடி நிற்பார், பணக்கார வீட்டுல மூத்துனா முன்னாடி நிற்பார், மாஷா அல்லாஹ். ஏழையோட வீட்டு ஒரு மோத்தி மூத்தாயிட்டார், பள்ளி வாசலிலே வருடம் வருடம் 10 வருடம் 30 40 வருடம் முஅத்தினாக வாங்க சொன்ன ஒரு முஅத்தின் மரணித்தால் அவருடைய ஜனாசா எடுப்பதற்கு கூட யாரும் வராத சூழலில் எத்தனையோ ஊர்கள் இருந்து கொண்டிருக்கு. வரமாட்டான். பாப்பா அங்க ஒரு முகம், பணக்காரனா ஒரு முகம், ஏழையா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே முகமாத்தான் யாராக இருந்தாலும் பார்த்தார். அதல்ல சகோதரர்களே, இரட்டை முகம் முனாஃபிக் உடைய தன்மை. இந்த